அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 6இலிருந்து கேள்விகளும் பதில்களும். யார் முத்திரைகளை உடைக்கிறதை யோவான் கண்டார்? ஆட்டுக்குட்டியானவர். நீ வந்து பார் என்று யோவானிடம் கூறியது எது? 4 ஜீவன்களில் ஒன்று. முதலாம் ஜீவன் நீ வந்து பார் என்று எதை போன்ற சத்தமாய் யோவானிடம் கூறியது? இடிமுழக்கம். முதல் முத்திரையை உடைத்தபோது யோவான் எதை கண்டார்? வெள்ளை குதிரை. வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருந்தவன் எதை பிடித்திருந்தான்? வில்லை பிடித்திருந்தான். வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டவன் யார்? வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருந்தவன். இரண்டாம் முத்திரையை உடைத்தபோது யோவானை அழைத்தது எது? இரண்டாம் ஜீவன். இரண்டாம் முத்திரையை உடைத்தபோது புறப்பட்டது எது? சிவப்பு குதிரை. சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியிலிருந்து எதை எடுத்தும் போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது? சமாதானம். பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் எதற்காக சிவப்பு குதிரையின் மேல் இருந்தவனுக்கு கொடுக்கப்பட்டது? ஒருவரையொருவர் கொலை செய்யத்தக்கதாக. சிவப்பு குதிரையின் மேலிருந்தவனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? ஒரு பெரிய பட்டயம். மூன்றாம் முத்திரையை உடைத்தபோது யோவானை அழைத்தது எது? மூன்றாம் ஜீவன். மூன்றாம் முத்திரையை உடைத்தபோது யோவான் எதை கண்டார்? கருப்பு குதிரையை கண்டார். கருப்பு குதிரையின் மேலிருந்தவன் எதை தன் கையில் பிடித்திருந்தான்? தராசு.
ஒரு படி கோதுமை எத்தனை பணத்துக்கு கிடைக்கும்? ஒரு பணத்துக்கு. ஒரு பணத்துக்கு எத்தனை படி வாற்கோதுமை கிடைக்கும்? 3 படி. எவைகளை சேதப்படுத்தாதே என்ற சத்தத்தை யோவான் கேட்டார்? எண்ணெய், திராட்சரசம். எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்னும் சத்தம் எங்கே இருந்து உண்டானது? 4 ஜீவன்களின் மத்தியில். நாலாம் முத்திரையை உடைத்தபோது யோவானை அழைத்தது எது? நாலாம் ஜீவன். நாலாம் முத்திரையை உடைத்தபோது யோவான் எதை கண்டார்? மங்கின நிறமுள்ள குதிரை. மங்கின நிறமுள்ள குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு பெயர் என்ன? மரணம். மரணம் என்பவனின் பின் சென்றது எது? பாதாளம். பூமியின் காற்பங்கிலும் இருந்தவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் எவைகளுக்கு கொடுக்கப்பட்டது? மரணம், பாதாளம். பூமியின் காற்பங்கிலுள்ளவர்களை எவைகளினால் கொல்லும்படியான அதிகாரம் மரணத்துக்கு கொடுக்கப்பட்டது? பட்டயம், பஞ்சம், சாவு, பூமியின் துஷ்ட மிருகங்கள். தேவ வசனத்தின் நிமித்தமும் தங்கள் சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை யோவான் எங்கே கண்டார்? பலிபீடத்தின் கீழே. இரத்த சாட்சிகள் எதை குறித்து ஆண்டவரிடம் முறையிட்டார்கள்? தங்கள் இரத்தம். இரத்த சாட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டது எது? வெள்ளை அங்கிகள். இரத்த சாட்சிகள் தங்கள் டேஷ் நிறைவாகும் அளவும் இளைப்பாற வேண்டும். தொகை. எவர்களுடைய தொகை நிறைவாகும் அளவும் இரத்த சாட்சிகள் இளைப்பாற வேண்டும்? தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் சகோதரருமானவர்கள்.
எந்த முத்திரை உடைக்கப்பட்டபோது பூமி மிகவும் அதிர்ந்தது? ஆறாம் முத்திரை. ஆறாம் முத்திரை உடைக்கப்பட்டபோது சூரியன் எதை போல கருத்தது? கம்பளி, கருப்பு கம்பளி. ஆறாம் முத்திரை உடைக்கப்பட்டபோது சந்திரன் எதை போலானது? இரத்தம் போலானது. ஆறாம் முத்திரை உடைக்கப்பட்டபோது பூமியில் விழுந்தவை எவை? நட்சத்திரங்கள். எது பெருங்காற்றினால் அசைக்கப்பட்டு காய்கள் உதிருகிறது போல நட்சத்திரங்கள் பூமியில் விழுந்தன? அத்திமரம். சுருட்டப்பட்ட புஸ்தகம் போல விலகி போனது எது? வானம். தங்கள் இடங்களை விட்டு அகன்று போனவை எவை? மலைகள், தீவுகள். குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டவர்கள் யார்? பூமியின் மக்கள். பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி நீங்கள் எங்கள் மேல் விழுங்கள் என்று கூறியவர்கள் யார்? பூமியின் மக்கள். யாருடைய முகத்திற்கு தங்களை மறைத்து கொள்ளும்படி பூமியின் மக்கள் பர்வதங்களிடமும் கன்மலைகளிடமும் கூறினார்கள்? சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர். யாருடைய கோபத்திற்கு தங்களை மறைத்து கொள்ளும்படி பூமியின் மக்கள் பர்வதங்களிடமும் கன்மலைகளிடமும் கூறினார்கள்? ஆட்டுக்குட்டியானவரின். டேஷின் மகாநாள் வந்துவிட்டது. கோபாக்கினையின் மகாநாள். யார் நிலை நிற்கக்கூடும்? கூறியவர்கள் யார்? பூமியின் மக்கள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். நன்றி.